அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க ஒவ்வொரு வருஷமே இந்த சித்திரை மாதம் முதல் நாளில் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம் அந்த வகையில் தற்போது தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய நிலையில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஏப்ரல் பதினான்காம் அன்று கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூரிய பகவான் பனிரெண்டு ராசியில் முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேசராசியில் நுழையும் நாள் தான் தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம் தமிழ் ஆண்டினுடைய கணக்குப்படி க்ரோதி வருடம் முடிந்து அதாவது க்ரோதி வருடம் நிறைவடைந்து விசுவா வசு என்கிற ஆண்டு பிறக்கிருக்குங்க இதற்கு உலக நிறைவு அப்படின்னு பொருள்படுது இந்த நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அதில் குறிப்பாக மிதனும் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போக்குறதோ அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே காமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் காமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீங்கள் பார்த்துட்டு வரீங்க உங்களால் சுயமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியல மே தடங்கள் மேலே தடங்கள் தடை மேலே தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்களா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க இருக்கக்கூடிய இந்த விசுவா வசு தமிழ் புத்தாண்டில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலேயே சூரிய பகவான் மேஷ ராசியில் பயணம் செய்ய போறாரு குரு பகவான் ராசியிலும் செவ்வாய் பகவான் கடக ராசியிலும் கேது பகவான் கன்னிராசியிலும் சந்திர பகவான் துலாம் ராசிகளும் சனி பகவான் சுக்கிர சுக்கிர பகவான் புதன் பகவான் ராகு பகவான் ஆகிய நான்கு கிரகமும் மீனராசி பயணம் இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலனாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அதுல இந்த பன்னிரெண்டு ராசியில் நீங்க என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே பாக்ஸ்ல பதிவிட்டு ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் மிதனராசியில குரு பகவான் நுழைய இருக்காரு அதோடு சனி சாதகமான அமைப்பு இருக்கிறதால உங்களுக்கு ஆண்டு முழுவதுமே சிறப்பான முன்னேற்றமும் வெற்றிகளும் பெறக்கூடிய பலன் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் வேலையை மாற்றம் முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க இது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் வியாபாரத்துக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க இதுவரை உங்களுடைய தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் உங்களுடைய உறவுல இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக பொறுப்புகளும் புதிய பதவிகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க அதனால மிதுனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல பலன்தான் அமைய போகுது அதனால நீங்க எந்த விதமான வருத்தமும் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு மேலும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய ராசிக்காரர்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு வேலையை மாற்ற முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது அப்படின்னு முதலாவது தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க அதாவது ஒரு சிலர் ஒரு விருப்பத்தோடு அந்த வேலையை பிடிச்சு செய்வாங்க ஒரு சிலர் விருப்பமே இல்லாமல் நம்ம இங்கே வந்துட்டோமே சம்பாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையில இருந்து செய்துட்டு வருவாங்க அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய தொழில் வியாபாரத்திற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க இதுவரை உங்களுடைய தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் உங்கள் உறவில் இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சிறப்பானதாக தொடங்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மேலும் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி வருதுங்க மிதுனராசிக்காரர்கள் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க நிச்சயமாக நல்லது முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யும்போது அது மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக்கொடுக்கும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த வகையில் நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வாங்க அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கக்கூடிய நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது இது மாதிரியான ரொம்பவே பயனுள்ள பலன்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் உங்களுடைய இந்த ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா உங்களுடைய கணவர் இருந்து தொலைவில் இருப்பது போல தோன்றும் போது அவசரமாக ஊகங்கள் செய்வதை தவிர்க்கவும் உணர்வுகள் குழப்பமானதாக இருக்கலாம் ஆனால் அவை ஒரு பிரச்சினை இருக்கிறத குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை யாரையுமே நீங்கள் குறை சொல்லாமல் உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துங்க அப்படின்னும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கையாகவும் சொல்லப்படுது மேலும் உங்க உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க பரிகாரங்களா ஏழை எளியவர்களுக்கு உங்களால முடிந்த ஒரு ஒரு உதவியை செய்யும்போது அது நல்ல பலனை கொடுக்கும் சிலருக்கு வெளிநாடு அடிக்கடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வரலாங்க அதனால உறக்கம் கெட்டு போகலாம் கணவன் மனைவியிடையே சிறு பிரிவுகள் இருக்கலாம் வம்பு வழக்குகள் தீர்வுக்கு வரும் குழந்தைகளால் லாபம் கண்டிப்பா கிடைக்கும் முதலீடுகளின் மூலமா நஷ்டம் காண்பீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகள் முதல் முதலீடு விஷயத்தில் உங்களுக்கு ஏமாற்றலாம் அதனால் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க யாரையுமே உடனுக்குடன் நம்பி நீங்கள் எந்த விஷயத்திலையும் ஏமாறாமல் இருக்கிறது நல்லது பம்பு வழக்கு இவை எல்லாமே இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம் குழந்தைகளால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க அவர்களுக்கு அதை பற்றி நீங்க தெரிவிக்க வேண்டும் வெளியில இருந்து வரக்கூடிய பணம் உங்களை வந்து அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க நம்ம என்னடா வெளியில நிறைய பணம் கொடுத்துட்டுமே கடன் கொடுத்துட்டுமே அதை நம்மளால் வசூலிக்க முடியலையே அப்படின்னு நீங்க ரொம்ப வருத்தத்துல இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பா வெளியில இருந்து வரக்கூடிய பணம் நல்ல ஒரு சிறப்பாக வந்து அடையும் அப்படின்னே சொல்லலாம் தொழிலில் சின்ன சின்ன தடைகள் எப்போதுமே இருக்குங்க எப்போதுமே ஒரு ஏறுமுகமாகவே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது சின்ன சின்ன சற்கள்களும் சின்ன சின்ன தவறுகளும் உங்களுக்கு இருக்கலாம் வருமானம் உங்களுக்கு கண்டிப்பா திருப்திகரமாக இருக்கலாம் பங்கு சந்தை மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க இது மட்டும் இல்லாம குழந்தைகளால உபரி வருமானம் வரக்கூடியதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது வேலையின் மூலமாக வரக்கூடிய வருமானம் சிறிது தடைப்படலாம் நாம் எதிர்பார்த்ததை விட சற்று தாமதமாக வரக்கூடியதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது கணவன் மனைவிக்கு இடையில் நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படும் அப்போ போது சண்டை சச்சரவு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதெல்லாம் கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மேலும் கர்வத்தை விட்டொழித்தா வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க மாணவர்கள் குறிப்பா முதுகலை பயிலக்கூடிய மாணவர்கள் ரொம்ப சிறப்பாக கல்வி பயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது இந்த நேரத்துல நீங்க படிக்கக்கூடிய பாடத்திட்டம் எல்லாமே உங்களுக்கு பிற்காலத்தில் ரொம்பவே கை கொடுக்கோ அப்படின்னு சொல்றதால எதையுமே சாதாரணமா நினைச்சு நீங்க எடுத்துக்க வேண்டாம் நல்லபடியா படிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது இதனால நல்ல மதிப்பெண்கள் பெறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த மதிப்பெண்கள் உங்கள் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய மதிப்பெண்களாக இருக்கலாம் சகமானவர்களிடையே பெயர் புகழ் அந்தஸ்து இவை எல்லாமே உயரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும் நீங்கள் ஒரு லட்சியத்தை வச்சு செயல்பட்டு இருக்கீங்க நாம் இந்த இடத்த அடையணும் நமக்கு இது நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு படிப்போ அல்லது தொழிலோ எதை நீங்கள் செய்தாலும் சரி அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து இவை எல்லாமே தற்போது உயர்ந்து காணப்படக்கூடிய காலகட்டமாக தாங்க அமையுது உங்கள் எண்ணங்கள் வெற்றி பெறும் குடும்பத்தில் திருமண நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும் ஒரு சுபகாரியம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி கோவில் கோவிலாக போய் வழிபட்டு இருந்தீங்களா இனிமே உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம் கண்டிப்பாக அந்த சுபகாரியம் நடக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு தானாக அது சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் குடும்பத்தில் திருமண நிகழ்வுகள் கண்டிப்பாக நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மேலும் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கண்டிப்பாக மிதன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது அதனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க முடிந்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு அதிகமாக எடுத்துக்கோங்க அதுதான் உங்களுக்கு மிகவும் சிறப்பு முடிந்த வரைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி சென்று வழிபட்டுட்டு வர்றது உங்களுக்கு மேலும் மேலும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும் என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது மாதிரியான ஆன்மீக தகவல்களும் ஜோதிட தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நன்றி வியூவர்ஸ்